எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேரு என்னால குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அல் பக்ரால 188ல இருந்து 193 வரைக்கும். சரிங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ லா வலா த இ கு லு இவ் வலா தகுலூவ் அ இம் வ ல கு இம் அம் வாலக்கும் ப இ ந கும் பைனக்கும் பி இல் பில் பா தி லி பில் பா தி லி வ து இத் வ துத் லு இவ் வ துத் லூவ் பிஹா பிஹா இ ல இல் இலல் ஹு இக் க மி லி த இக் கு லு இவ் இலல் ஹுக்காமி லிதக் குலூவ் ஃப ரி இ க இம் ஃபரீகம் மி இன் மின் அ இம் அம் வா லி இன் நாசி அம் வாலி நாசி பி இல் பில் இ இஸ் மீ இஸ்மி வ அ இன் து இம் வ அன்தும் த இ ல மு இவ் இன் தலமூன் ய இஸ் அ லு இவ் ந க எஸ் அலூனக அ நி இல் அனில் அ ஹி இல் ல இஹ் அஹில்லஹ கு இல் குல் ஹி ய குல் குல் ஹிய ம வா மவா கி இ து லி இன் நாசி கீ து லின்னாசி வ இல் வல் ஹ இ ஜி வல் ஹஜ்ஜி வ ல இ ச இல் வ லைசல் பி இர்ரு பிர்ரு பி அ இன் பி அன் த இக் து இல் தக் தூல் தக் துல் பு யு இவ் புயூவ். பாருங்க, த இக் து இல் பு யு இவ் த தக் துல் புயூத மி இன் மின் து ஹு இவ் துஹூவ் ரி ஹா ரிஹா வ லா வலா கி இன் ந இல் கிண்ணல் பி இ இர் ர ம பி இர் ர பிர்ர ம நி இத் த கா மனித் தகா வ இக் வக் து இல் வத்துல் பு யு இவ் த புயூத்த மி இன் மின் அ இப் வா பி ஹா அபுவா பிஹா வ இத் த கு இல் லாக வத்த கொள்ளாக ல அ இல் ல கு இம் ல அல்லக்கும் து இஃப் லி ஹு இவ் இன் துஃப் லிஹூன் வ கா தி லு இவ் வ காதிலூவ் ஃபி இ ஃபி ச பி இ லி இல் லாஹி இல் ல தி இ ந சபீலில்லாஹில்லதீன யு கா தி லு இவ் யுகாதிலூவ் ந கு இம் நக்கும் வ லா வலா த இக் த து இவ் த ததூவ இ இன் ந இல் லாஹ இன்னல்லாஹ லா யு ஹி இப்பு இல் யுஹிப்புல் மு இக் த தி இ இன் முக்ததீன் வ இக் து லு இவ் வக் துலூவ் ஹு இம் ஹும் ஹ இ சு ஹைசு ச கி இஃப் து மு இவ் தகிஃப் தகிஃப் து துமூவ். பாருங்க, த ச ச கிஃப் தஹிஃப் துமூவ் ஹு இம் ஹும் வ அ இஹ் ரி ஜு இவ் ஹு இம் வ அஹ் ரி ஜூஹும். ஹிம் இங்க சேர்த்துக்கிறோம். இங்க ஏன்னா இங்கேயும் இம் இருக்கு, இங்கேயும் ஒரு இம் இருக்கு, ஒரு இம் தானே சேர்த்துக்கணும். அப்ப அஹ் ரிஜூ ஹும் மி இன் மின் ஹ இ சு ஹைசு அ இஹ் ர அஹர ஜு இவ் கு இம் ஜூக்கும் வ இல் வல் ஃபி இத் ந து ஃபித் வல் ஃபித் நத்து அ ஷ இத்து அஷத்து மி ந இல் மினல் க இத் இல் கத்ல் வ லா வலா து கா தி லு இவ் துகாத்திலூவ் ஹு இம் ஹும் இ இன் த இல் இந்தல் ம is G தி இல் மஸ்ஜிதில் ஹ ரா மி ஹராமி ஹ இத்தா ஹத்தா யு கா தி லு இவ் கு இம் யுகாத்திலூ கும் ஃபி இ இஹ் ஃபீஹ் ஃப இ இன் ஃப இன் கா த லு இவ் காத்தலூவ் கு இம் கும் ஃப இக் து லு இவ் ஃபக் துலூவ் ஹு இம் ஹும் க தா லி க கதாலிக ஜ ஜாவு ஜஸாவு இல் ஜஸாவுல் கா ஃபி ரி இ இன் கஃபிரீன் ஃப இ நி இன் ஃப இனின் த ஹ இவ் தஹப் ஃப இ இன் ந இல் லாஹ ஃப இன்னல்லாஹ க ஃபு இவ் ரு இர் கஃபூருர் ர ஹி இ இம் ரஹீம் வ கா தி லு இவ் ஹு இம் வ காத்திலூஹும் ஹ இத்தா ஹத்தா லா த கு இவ் ந லா தகூன ஃபி இத் ந துவ் ஃபித்னத்துவ் வ ய கு இவ் ந இத் தி இ நோ வ யகூனத் தீனு லி இல் லாயிஹ லில்லாஹ. பாருங்க, இந்த இடத்துல ஃபித் நதுவ் வ யகூனத் தீனு லில்லாஹ. ஃப இ நி இன் ஃப இனின் த ஹ இவ் தஹவ் ஃப லா ஃபலா உ இத் வா ந உதுவான இ இல் லா இல்லா அ ல இத் அலத் தா லி மி இ இன் அலத் தாலிமீன். சதக்கல்லாஹுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون. وقاتلوا في سبيل الله الذين الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند المسجد الحرام ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين. فإن انتهوا فإن الله غفور رحيم. وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين. صدق الله العظيم.
வாங்க இப்ப தமிழ்ல ஓதலாமா? 188. மேலும் உங்களுடைய செல்வங்களை உங்களுக்கிடையில் உரிமையின்றி உண்ணாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே பிற மனிதர்களின் செல்வங்களிலிருந்து ஒரு பகுதியை பாவமான முறையில் நீங்கள் உண்ணுவதற்காக அவற்றை லஞ்சமாக கொடுக்க அதிகாரிகளின் பால் கொண்டும் செல்லாதீர்கள். 189. நபியே, பிறைகளை பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள். அதற்கு அவை மனிதர்களுக்கும் ஹஜ்ஜு வணக்கத்துக்கும் நேரங்களை குறிப்பிடுபவை என நீர் கூறுவீராக. மேலும் விசுவாசிகளே, இஹ்ராமில் இருக்கும் நிலையில் நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அவற்றின் பின்புறங்களிலிருந்து வருவதில் புண்ணியம் நன்மை இல்லை. எனினும் எவர் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கின்றாரோ அவரே நன்மையுடையவர் ஆவார். நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அவற்றின் தலைவாசல்களின் வழியாகவே வாருங்கள். மேலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் வெற்றி அடையலாம்.
190. உங்களுடன் போர் புரிபவர்களோடு அல்லாஹுடைய பாதையில் நீங்களும் போரிடுங்கள். நீங்கள் வரம்பும் மீறாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிக்க மாட்டான். 191. மேலும் உங்களுடன் எதிர்த்து போரிட்ட அவர்களை நீங்கள் எங்கு கண்டாலும் கொல்லுங்கள். உங்களை உங்கள் ஊரிலிருந்து அவர்கள் வெளியேற்றியவாறு நீங்களும் அவர்களை வெளியேற்றி விடுங்கள். இன்னும் குழப்பம் விளைவிப்பது கொலையை விட மிக கொடியதாகும். இன்னும் மஸ்ஜிதுல் ஹராமில் அவர்கள் அதில் உங்களுடன் போர் புரியும் வரையில் நீங்கள் அவர்களோடு போர் புரியாதீர்கள். ஆனால் அங்கு அவர்கள் உங்களுடன் போரிட்டால் நீங்கள் அவர்களை கொல்லுங்கள். நிராகரிப்போருக்கு உரிய கூலி இவ்வாறுதான் உண்டு. 192. எனவே உங்களுடன் போரிடாது அவர்கள் விலகி கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிக்கின்றவன், மிக்க கிருபையுடையவன். 193. அன்றியும் குழப்பம் நீங்கி மார்க்கம் அல்லாஹ்விற்கே ஆகும் வரை அவர்களுடன் போர் புரியுங்கள். ஆனால் அவர்கள் குழப்பம் செய்யாது விலகி கொண்டால் அநியாயக்காரர்கள் மீதே தவிர மற்றவர்களை துன்புறுத்தி பகைமை கொண்டு போர் தொடுத்தல் கூடாது. சதக்கல்லாஹுல் அதீம்.